Hi everyone, welcome back to Sharu vlog. Noon லஞ்சுக்கு சாதம் கூட என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த சூப்பரான கொள்ளு சட்னியை செஞ்சு பாருங்க. 2-3 டேஸ்க்கு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இனிஷியலா கொள்ளு 150 கிராம் நான் எடுத்திருக்கேன். கம்மி குவான்டிட்டிக்கு 100 கிராம் அளவு போதும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு குக்கர்ல வாஷ் பண்ண கொள்ளு, தேவையான அளவு தண்ணி, கூடவே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தி ஒரு 6 to 7 whistle வச்சு எடுத்துட்டீங்கன்னா கொள்ளு நல்லா வெந்துடும். இதை அப்படியே தனியா எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம், 10 பல்லு பூண்டு, கூடவே 150 கிராம் சின்ன வெங்காயம், அதாவது 30 to 35 சின்ன வெங்காயம் இருக்கணும். சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்திக்கலாம், அதுதான் சட்னிக்கு சூப்பரா இருக்கும். இது எல்லாம் நல்லா ஆயில்ல வணங்கணும். இப்போ கருவேப்பிலை ஒரு கை அளவுக்கு சேர்த்தாம நல்லா தாராளமா சேர்த்திக்கோங்க. 2 கை ஃபுல்லா கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். லாங் அண்ட் பிளாக் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கும். 2 பழுத்த தக்காளி 5 to 6 பீஸா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் சால்ட், 6 to 7 வரமிளகா காரத்துக்கு ஏத்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்திக்கோங்க. மோஸ்டா இந்த சட்னியை நம்ம சாதம் கூட சாப்பிட போறதுனால கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா இருந்தா சூப்பரா இருக்கும். தக்காளி நல்லா மசியணும். ஆனியன் மிளகாய் எல்லாம் நல்லா வெந்ததும் ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்தி நல்லா வணக்கிடலாம். இது நல்லா வெந்ததும் இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதும் ஒரு பெரிய சைஸ் மிக்சர் ஜார்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம அப்படியே அரைச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு அரைப்பட்டதும் இப்ப வேக வச்ச கொள்ள இது கூடயே சேர்த்திடலாம். கூடவே வேக வச்ச தண்ணியும் சேர்த்தி அரைச்சு எடுத்துக்கலாம். முக்கியமா இந்த கொள்ளு சட்னியை அரைச்சு ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளார ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. ஏன்னா தேங்காய் ஒரு புளி நம்ம எதுவுமே சேர்த்தாதனால சீக்கிரம் கெட்டுரும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா 2 to 3 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம கொள்ளு எடுத்துக்கிறதுனால அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. Sugar level control, weight management, urinary stone, ஆஸ்துமான் எல்லாத்துக்குமே one of the best solution தான் இந்த கொள்ளு. மோஸ்டா யாருமே அவாய்ட் தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காம கொள்ளு சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஷாரு விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.